வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், அமெரிக்கால ட்ரம்ப் அவருடைய அடுத்த கட்டத்தை ஆட்டத்தை தொடங்கியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவருடைய அந்த Mass Deportation அப்படின்ற திட்டம் இருக்கு இல்லையா, அதாவது சட்டவிரோதமா அமெரிக்காக்குள்ள இருக்கிறவங்களை வெளியேற்றுதல் அப்படின்ற இந்த நடவடிக்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவருடைய தலைமையிலான நிர்வாகம் இப்போ நார்த் கேரோலினா மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஷார்லெட் அப்படின்ற நகரத்துல இந்த குடியேற்ற ரெய்டு அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இதுக்கு கடந்த சில மாசங்களாகவே பார்த்தோம் அப்படின்னா Chicago, Los Angeles, Washington D C மாதிரியான இடங்கள்ல கைது நடவடிக்கைகள், இல்லீகலா குடியேறி இருக்கிறவங்களை கைது செய்யும் நடவடிக்கை அப்படிங்கிறது ஏற்கனவே சிகாகோ, லாஸ் ஏஞ்சல்ஸ், வாஷிங்டன் டிசியில் நடந்திருக்கிறது. இப்ப நார்த் கேரோலினாக்கும் இதை வந்து அடுத்த கட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஷார்லட் அப்படிங்கிற நகரம் டெமோக்ராட்ஸ் வெற்றி பெற்ற இடம். அவங்களுடைய டெமோக்ராட்ஸ் தான் அந்த நகரத்தை ஆண்டுகிட்டு இருக்காங்க. ஸோ இல்லீகல் இமிகிரன்ஸை பிடிக்கிறதுக்கு தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறதா அமெரிக்க அரசாங்கம் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ Mass Deportation அப்படின்னா ஷார்ட்டா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நிறைய இன்ட்ரெஸ்டிங் நம்பர்ஸ் இருக்கு. ஸோ Mass Deportation அப்படின்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய எல்லா சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒரே நேரத்துல நாடு கடத்தக்கூடிய ஒரு திட்டம். மற்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு இல்லீகலா எவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டா ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்கு. ஆனா இதே நம்ம அமெரிக்கன் இமிகிரேஷன் கவுன்சிலோட வெப்சைட்ல போய் கிராஸ் செக் பண்ணோம் அப்படின்னா ஏறக்குறைய ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் இல்லீகலா அமெரிக்கால தங்கி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க கடந்த பத்து வருஷத்துக்கும் மேலாக அமெரிக்கால இல்லீகலா தங்கியிருக்காங்க. ஸோ அவங்க மேல ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது அமெரிக்க அரசாங்கம் ரொம்ப குறியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுல அந்த அமெரிக்கன் இமிகிரேஷன் கவுன்சிலோட வெப்சைட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு வேர்டு ஒன்று, ஒரு ஒரு ஃப்ரேஸ் ஒன்று போட்டிருக்காங்க. When no one is a priority, everyone is a priority அப்படின்னு போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் பார்த்தா பயப்படுற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது பார்ப்பவங்க எல்லாரையும் வெளியே அனுப்பணுங்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது. ஆனா யாரை நாங்க பார்த்தாலும் அந்த கண்ணோட்டத்துல தான் பார்ப்போம். இப்போதைக்கு அதாவது ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி இந்த டீபோர்டேஷன் விதிகள்ல பாத்தீங்க அப்படின்னா குற்றவாளிகள் இவங்க இருந்தா இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அந்த ஒரு டேஞ்சர் இருக்கக்கூடிய ஆட்களை மட்டும்தான் நாடு கடத்தப்பட்டு வந்தாங்க. ஆனா இந்த Mass Deportation அப்படிங்கிறதுல சாதாரண குடும்பங்களை சேர்ந்தவங்க, அங்க வேலை செய்யறவங்க எல்லாத்தையும் அமெரிக்காவை விட்டு வெளியேற்றுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு அமெரிக்க அரசு நம்புது. இப்போதைக்கு இமிகிரேஷன் அண்ட் கஸ்டம் என்ஃபோர்ஸ்மெண்ட் உடைய கட்டுப்பாட்டுல அந்த டி டிடென்ஷன் கேம்ப்ல பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு நாற்பத்தி ஓராயிரம் பேரு தங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பதினோரு மில்லியன் பேர், ஒரு கோடி ஒன்னே கால் கோடி பேரை அடைக்கிறதுக்கு பெரிய பெரிய முகாம்கள்லாம் அமைக்கணும். அது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது அமெரிக்கா தரப்புல இருந்து வரக்கூடிய இன்னொரு வேர்ஷனா இருக்கு. அமெரிக்கா சட்டப்படி ஒருத்தர் ரெண்டு வருஷம் அந்த கண்ட்ரியில இருந்துட்டாங்க அப்படின்னா, நான் இந்த கண்ட்ரியில ரெண்டு வருஷம் இருந்திருக்கேன், ஸோ என்ன நீங்க டீபோர்ட் பண்றதுக்கு முன்னாடி எனக்கான நீதி விசாரணை, நீதி தேவை, அதுக்கான நீதி விசாரணை தேவை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கோர முடியும் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு கோடி வழக்குகள் வரும். ஏற்கனவே இமிகிரேஷன் கோர்ட்ல முப்பத்தி அஞ்சு லட்சம் வழக்குகள் நிலுவையில இருக்கு. அது கூட இன்னொரு ஒரு கோடி வழக்குகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். எப்ப அந்த வழக்குகள்லாம் முடியும், எப்ப அவங்களை டீபோர்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. அடுத்தது, சுமாரா ஒரு நபரை நாடு கடத்துறதுக்கு அமெரிக்கா செய்யக்கூடிய செலவு அப்படிங்கிறது பதினாலாயிரம் டாலர். நம்ம இந்தியன் ருபீஸ் நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம்னா பத்து லட்சத்துல இருந்து ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒன்னே கால் கோடி பேரை நீங்க நாடு கடத்த வேண்டியிருக்கும். சுமார் பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய், அதாவது ஒன் பிப்டி பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு செலவாகும். அமெரிக்கானால அந்த செலவை இப்ப செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஓப்பனா சொல்லணும்னா அவங்களால அது முடியாது அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுல முக்கியமானது என்னன்னா, அமெரிக்கால வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த டோட்டல் தொழிலாளர்களோட எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் சட்டவிரோதமா குடியேறினவங்க தான். ஸோ அவங்களெல்லாம் வெளியேற்றவே முடியாது அப்படிங்கிறது இன்னொரு தரப்புல இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இவங்க எல்லாத்தையும் அமெரிக்கா விட்டு அனுப்பிட்டா என்ன நடக்கும்? அமெரிக்கால ஜிடிபி குரோத் பெருசா குறையும் அப்படின்றாங்க. விவசாயம், கட்டுமானம், ஹோட்டல் எல்லா இண்டஸ்ட்ரியும் கம்ப்ளீட்டா ஸ்பாயில் ஆகும். வேலை இருக்கும், ஆனா வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்புல இருந்து வரக்கூடிய தகவல்கள் இருக்கு. ஸோ ட்ரம்ப் வந்து இல்லீகலா குடியேறினவங்களை கன்ஃபார்மா வெளியேற்றணும் அப்படின்னு சொன்னாலும் அமெரிக்கானால இப்ப அதை செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு பில்லியன் டாலர் கேள்விதான். அடுத்தது, உலகம் முழுவதும் இந்த காசா போரோட கொடுமைகள் பத்தி தொடர்ந்து பேசிட்டே இருக்காங்க. ஆனா இந்த போருக்கு பின்னாடி இன்னொரு சீக்ரெட் இருக்கு. அது வந்து ஒரு சோகமான உண்மை அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் ஆயில் ட்ரேட். பிரேசில்ல நடந்த யூஎன் கிளைமேட் சமிட் காப் தேர்ட்டியில வெளியிடப்பட்ட ஒரு புதிய அறிக்கை அதிர்ச்சியூட்டக்கூடிய பல தகவல்களை சொல்லுது. அதுல என்ன அப்படின்னா, பிஹைண்ட் the barrel அப்படின்னு ஒரு அறிக்கை அங்க, அதாவது யூஎன் கிளைமேட் சம்மிட்ல தாக்கல் செய்யப்படுது, சப்மிட் பண்றாங்க. அதுல ஆயில் சேஞ்ச் இன்டர்நேஷனல் அப்படின்ற சுற்றுச்சூழல் அமைப்பு பிஹைண்ட் the barrel அப்படின்றத அந்த அறிக்கையை தாக்கல் பண்றாங்க. அதுல என்ன அப்படின்னா, அந்த அறிக்கை சொல்றது என்னன்னா, நான் ஷார்ட்டா உங்களுக்கு சொல்றேனே, கஜகஸ்தான், அசர்பைஜான், அமெரிக்கா, இது மட்டும் இல்லாம இது கூட சேர்ந்து இன்னும் ஒரு இருபத்தஞ்சு நாடுகள், கசகஸ்தான், அசர்பைஜான், அமெரிக்கா உள்ளிட்ட இருபத்தஞ்சு நாடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் வரைக்கும் இஸ்ரேலுக்கு மொத்தமா முன்னூத்தி இருபத்தி மூணு எண்ணெய் கப்பல் அனுப்பிச்சிருக்காங்க. எதுக்காக?
இருபத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு மில்லியன் டன் ஆயில்ஸை இந்த இருபத்தஞ்சு நாடுகள் இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கை சொல்லுது. சரி, எந்தெந்த நாடுகள் அதிகமா அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தா அசர்பைஜானும் கசகஸ்தானும் இந்த twenty one point two million ton நான் சொன்னேன் இல்லையா, அதுல செவன்டி பர்சன்ட் ஆயில்ஸை அசர்பைஜானும் கசகஸ்தானும் தான் அனுப்பியிருக்காங்க. அமெரிக்கா, ரஷ்யா, கிரீஸ் எல்லாம் ரீஃபைண்ட் ஆயில்ஸ் அனுப்பியிருக்காங்க. க்ரூட் ஆயில் கிடையாது, பெட்ரோல் டீசல் மாதிரியான ரீஃபைண்ட் ஆயில்ஸை இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. இதுல தலைவர் அமெரிக்கா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜேபி எயிட் அப்படின்ற ஜெட் ஃபியூவலை இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபியூவல் போட்டு தான் இஸ்ரேல் ராணுவ விமானங்கள் காசா மேல தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இந்த அறிக்கை ஷார்ட்டா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எண்ணெய் விநியோகம் நடந்ததுனால தான் இஸ்ரேல்னால காசா மேல போர் தொடுத்து இந்த அளவுக்கு தாக்குதல் நடத்த முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு இஸ்ரேல் மட்டும் பொறுப்பு இல்லை, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண அமெரிக்கா, கசகஸ்தான், அசர்பைஜான் உள்ளிட்ட இருபத்தஞ்சு நாடுகளும் பொறுப்பேற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு யூஎன்ல சொல்லியிருக்காங்க. இந்த நாடுகள் எல்லாம் காசால நடந்திருக்கக்கூடிய இனப்படுகொலையை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவா யூஎன்ல சொல்லியிருக்காங்க. யூஎன் கமிஷன் மற்றும் International Court of Justice Israel வந்து காசால நடத்திய நடவடிக்கைகள் எல்லாம் ஒரு இனப்படுகொலை, ஜெனோசைட் அப்படிங்கிறத பட்டவர்த்தனமா ஓப்பனாவே அவங்க சொல்லிட்டாங்க. ஆனாலும் இஸ்ரேலுக்கு எரிபொருள் அனுப்பியிருக்கக்கூடிய இந்த நாடுகளும் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டவர்கள் அப்படின்னு அறிவிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கு. பொதுவா இந்த பெட்ரோல், டீசல், க்ரூட் மாதிரியான இந்த ஃபாசில் ஃபியூவல் சிஸ்டம் அப்படிங்கிறது கிளைமேட் சேஞ்சுக்கு ஆபத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. அந்த அறிக்கை சொல்லக்கூடிய விஷயம் அப்படி ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இந்த ஃபாசில் ஃபியூவல் சிஸ்டம் உலகத்துல போர் நடக்கிறதுக்கும் இது ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்குன்னு சொல்லி அந்த அறிக்கை வந்து நிறைவு செய்யறாங்க. ஸோ America Gaza, Israel Gaza மேல போர் தொடுத்ததுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய உதவியா இருந்திருக்கு அப்படிங்கிறது அந்த அறிக்கை வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. சரி, மற்ற நாடுகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். சில நாடுகள் குறிப்பா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொலம்பியா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்லயே இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வந்த நிலக்கரியை நிறுத்திட்டாங்க. ஏன்னா நீங்க காசா மேல வார் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால. அது மட்டும் இல்ல, பிரேசில் இஸ்ரேலுக்கு கடைசி ஆயில் சப்ளை பண்ணது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மார்ச்ல. அமைதியா தலைவன் அமெரிக்கா மட்டும் தொடர்ந்து ரிஃபைண்ட் ஆயில்ஸே கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதுவும் குறிப்பா ஜெட் ஃபியூலை வந்து நிறைய கொடுத்துருக்கிறதா இந்த ரிப்போர்ட் சொல்லுது. ஆஹ் இதே அமெரிக்கா தான் வந்து நீங்க ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடாது, ஏன்னா நீங்க இந்தியா ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்குனீங்கன்னா அந்த பணத்தை வச்சு ரஷ்யா வந்து உக்ரைன் மேல தாக்குதல் நடத்துறான், அதனால நீங்க அவங்க வாங்கக்கூடாதுன்னு சொல்லி இந்தியா மேல டேரிஃப் போட்டிருக்கு. ஆன் the other side அதே அமெரிக்கா காசாவை அடி, அதுக்கு நானே ஃபியூவல் தரேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலுக்கு ஜெட் ஃபியூல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம், நமக்கு ஒரு நியாயம். ஸோ இதை யார் கேட்க போறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தங்கத்தோட விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கம் அப்படின்னு பெருசா ஆயிட்டு இருந்தப்போ இப்போ நூறு ரூபாய் ஏறுது, எண்பது ரூபா குறையுது, இருநூறு ரூபாய் ஏறுது, நூத்தி எண்பது ரூபா குறையுது. இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது மேட்ச் ஆயிட்டே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் தான் இப்போ இருக்கு. அடுத்த வாரம் தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது எந்த திசையில இருக்கும் அப்படின்ற கேள்வி பெருமளவுல எழுந்திருக்கு. அதுக்கு முக்கியமான சில விஷயங்கள் அடுத்த வாரம் நடக்க இருக்கு. அந்த டேட்டாஸை வச்சுதான் கோல்டோட மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு நிபுணர்கள் சொல்றாங்க. அந்த டேட்டாஸ் என்னென்ன அப்படின்னா, அமெரிக்காவுடைய இன்ஃபிளேஷன் டேட்டா, அடுத்தது ட்ரேட் டாரிஃப் கேஸ், அதாவது அமெரிக்கானால இந்த மாதிரி டாரிஃப் போட முடியுமா, மற்ற உலக நாடுகள் மேல அமெரிக்க அதிபர் டாரிஃப் விதிச்சிருக்காரே அது அந்த இது வந்து சரியா அப்படின்னு ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு, அந்த கேஸ். அப்புறம் ஃபெடரல் ரிசர்வ் சம்பந்தமான பேச்சுக்கள், ஃபெடரல் ரிசர்வ்ல என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க, வட்டி விகிதத்தை குறைப்பாங்களா ஏத்துவாங்களா அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் இருக்கு. ஸோ அந்த முடிவுகள் என்ன அப்படிங்கிறது ஒண்ணு. அடுத்தது சீனாவுடைய பொருளாதார டேட்டா. இந்த நாலு விஷயங்கள் தான் அடுத்த வாரம் வர இருக்கு. அந்த டேட்டாஸ் கோல்டோட பிரைஸை ஏறு ஏத்த விடுமா குறைக்குமா அப்படின்றது நிர்ணயம் பண்ணும் அப்படின்னு சொல்லி சர்வதேச வட்டாரங்கள்ல இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வெயிட் அண்ட் வாட்ச் அப்படிங்கிறது தான் வரக்கூடிய நியூஸா இருக்கு. யூஎஸ் இன்ஃபிளேஷன் டேட்டா அடுத்த வாரம் வருது. ஸோ அது வந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அடுத்த வாரம் வெளியாகக்கூடிய இந்த அமெரிக்க பணவீக்க டேட்டா அப்படிங்கிறது தங்க விலைக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா பணவீக்கம் அதிகமா இருந்தா, இன்ஃபிளேஷன் அதிகமா இருந்ததுன்னா வட்டி குறைப்புக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. வட்டி குறைக்கல அப்படின்னா தங்கம் கீழே விழ வாய்ப்பு இருக்கு, தங்கத்தோட விலை வீழ்ச்சி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணவீக்கம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா வட்டி விகிதம் குறைப்புக்கான வாய்ப்பு அதிகம். அதனால வட்டி விகிதத்தை குறைச்சாங்க அப்படின்னா தங்கத்தோட விலை ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும். அடுத்தது யூஎஸ் சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த டாரிஃப் கேஸ், ட்ரம்ப் காலத்துல விதிக்கப்பட்ட இந்த வர்த்தக வரிகள் எல்லாம் சரியானதா சட்டப்பூர்வமானதா இல்லையா அப்படின்ற அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. இந்த தீர்ப்பு மார்க்கெட்ஸ்ல ஒரு மிகப்பெரிய வாலட்டாலிட்டியை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. அதை தான் நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் தான் கோல்டு ரேட்டும் கண்ணாபின்னான்னு ஏறி இருக்கு, மார்க்கெட்ஸோட வாலட்டாலிட்டியும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது ஃபெடரல் ரிசர்வோடைய அபிஷியல்ஸ் என்ன சொல்றாங்க, வட்டி விகிதத்தை குறைப்பாங்களா மாட்டாங்களா இல்லை இதே நிலை தொடருமா அப்படின்னு ஃபெடரல் ரிசர்வோடைய அபிஷியல்ஸ் நான் அடுத்த வாரம் என்ன சொல்றாங்கன்றதை பொறுத்தும் தங்கத்தோட விலையில மாற்றம் இருக்கும் அப்படின்னு ஒரு க ஒரு தரவு இருக்கு. அடுத்தது சைனாவுடைய எக்கனாமிக் டேட்டா, சைனாவுடைய பொருளாதார வளர்ச்சி குறையுது அப்படின்னா தங்கம் ஒரு சேஃப் ஹெவனா மாறிடும். ஸோ அதனால thangam vilai உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான U S inflation data, Fed speech, tariff case மற்றும் சைனாவோட டேட்டா, இந்த நாலு முக்கியமான விஷயம் அடுத்த வாரம் தங்கத்துடைய விலையை நிர்ணயிக்கும் அப்படிங்கிறது சர்வதேச செய்திகளா இருக்கு. ஸோ இதுதான் தங்கத்தை டிரைவ் பண்ணக்கூடிய காரணிகளா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோல்டு விலை ஏறுமா இறங்குமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. Thank you.